ஆண்டவராகிய JesusChrist வின் நாமத்தில் அருணோதயம் தியான வேளை பகுதி கூடாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் தியானத்துக்காக லூக்கா ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் அதை வாசிக்கிறேன். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி, இந்த காலை வேளையிலே மனதுருகும் தேவன் என்கிற தலைப்பின் கீழாய் ஒரு சில காரியத்தை குறித்து நாங்கள் தியானிக்கலாம். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் மனதுருகுகிற தேவனாக இருக்கிறார். இந்த பகுதியை நாங்கள் வாசித்து கொண்டு போகின்ற பொழுதிலே, நாயின் ஒரு விதவை, அவளுக்கு ஒரே பிள்ளை, அவன் மரித்து போனான். ஆண்டவர் அந்த பகுதியில் வருகின்ற பொழுதிலே அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டவராய், அவளுக்கு ஒரே பிள்ளை, அவனும் மரித்து போனான். நிற்கதியான சூழ்நிலையிலே ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையிலே மறுபடியும் ஒரு ஜீவனை கொடுத்து அந்த குடும்பத்தோடு அவனை சேர்க்கிற ஒரு காரியத்தை தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த காலை வேளையிலையும் என்னுடைய ஆண்டவர் மனதுருகுகிற தேவனாக இருக்கிறார். அவளுக்கு இருந்ததான ஒரே சொந்தம் அந்த குழந்தையாக இருந்திருக்கலாம். அவளுக்கு இருந்ததான ஒரே சொத்து அந்த பிள்ளையாக இருந்திருக்கலாம். அவளுக்கு இருந்ததான ஒரே உறவு அவனாக இருந்திருக்கலாம். அவனுக்கு எப்பேற்பட்ட உறவு நிகழ்ச்சியாக, எப்பேற்பட்ட எந்த சூழ்நிலையிலையும் அவன்தான் அவனுக்கு ஒரு வெகுமதியாய் கூட இருந்திருக்கலாம். அவனை இழந்து போனது அவளுடைய வாழ்க்கையிலே அது பெரிதான இழப்பாக அது மாறியிருக்கிறது. எந்தவனுடைய ஜனமே, இந்த சின்ன ஒரு விடயம் அல்ல, ஒரு பெரிய ஒரு காரியம். காரணம், ஒரு இறப்பு என்று வருகின்ற பொழுதிலே மீண்டு வர முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது, மீண்டு வர முடியாத சூழ்நிலையாக இருக்கிறது. ஆனால் அந்த மகளுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுதிலே அந்த பிள்ளையை அவள் இழந்து விட்டாள். இழந்து அதை அடக்கம் பண்ணும்படியாய் போகிற வீதியிலே தான், அந்த சந்தர்ப்பத்திலே தான் JesusChrist அவளை சந்திக்கிறார். சந்தித்த பொழுதிலே அவளுடைய பிரச்சனையை அவள் முதலாவது உள்வாங்குகிறார். அவளுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து கொள்ளுகிறார். அந்த புரிந்து கொண்டு மாத்திரமல்ல, அந்த புரிதலுக்கு ஏற்றது போல அவளுக்கு பிரதி உத்தரம் பண்ணுகிறார். தெய்வத்தினுடைய காரியத்தை உணர்ந்து பாருங்கள். இந்த காலை வேளையிலே நாம் எது எனக்கு பெறுமதியாயிருந்ததோ, எனக்கு எது சொத்தாக இருந்ததோ அதை இழந்து போன நேரத்திலே எங்கள் மேல் மனதுருகிற தெய்வம் எங்கள் மேல் மனதுருகி அதை நிறைவாக்குகிற தேவனாக இருக்கிறார், நிறைவாக்குகிற தெய்வமாக இருக்கிறார். காரணம், அவர் நன்றாய் புரிந்து கொண்டவர். பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை நன்றாய் புரிந்து கொண்ட ஒரே தகப்பன் நம்முடைய ஆண்டவர் மாத்திரம்தான். தாய்கள் கூட சில நேரத்திலே சூழ்நிலைகளை பார்த்து விலகி போகலாம், சில நேரம் நம்மை கவனிக்காமல் போகலாம். நம்முடைய ஆண்டவர் மனதுருகி கரம் நீட்டி அந்த விதவையுடைய மகளை எழுப்பி மறுபடியும் அவளிடத்தே கொடுக்க முடியும் ஆக இருந்தால், என்னிடத்திலே உங்களிடத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை மாற்றி மறுபடியும் அதை தந்து கரத்திலே ஒப்பு கொடுத்து கலங்காதே என்று சொல்லி தோளிலே தட்டி அவர் மார்பிலே அணைத்து நம்மை மறுபடி தன்னுடைய பங்கை எங்கள் வாழ்க்கையிலே செய்யக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் நம்முடைய JesusChrist மாத்திரம்தான். என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளாகிய அருணோதயம் காலை வேளையிலே தியான பகுதியிலே இணைந்திருக்கக்கூடிய பிள்ளைகளே, நாங்கள் சிந்தித்து பார்ப்போம். மரித்தவன் உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். அவனை அவன் தாயினிடத்திலே ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். எந்த ஸ்தானத்திலே எந்த நிலையிலே நீங்கள் இழந்திருக்கிறீர்களோ அந்த நிலையை என்னுடைய ஆண்டவர் திரும்ப கொடுக்குவதற்கு சர்வ வல்லமை நிறைந்த ஆண்டவராயிருக்கிறார். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாக இருக்கலாம், மனதுருகிற தேவன் மனதுருகி கரம் நீட்டி அவர் மறுபடி பிள்ளையை ஒப்பு கொடுத்தார். அவருடைய எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் யோசித்து பாருங்கள். அவருடைய வாழ்க்கையில் ஒரு முடிவாக இருந்திருக்கலாம் அல்லவா? அவருடைய வாழ்க்கையின் சொத்தை இழந்தது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு முற்றுப்புள்ளியாக இருந்திருக்கலாம் அல்லவா? ஆண்டவர் ஒரு எம்பட்ட கமாவை போட்டு அவருடைய வாழ்க்கையிலே மறுபடியும் ஒரு தொடர்கதையை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அதே போல இந்த காலை வேளையிலே மனதுருகிற தெய்வம் எங்களுக்கும் உங்களுக்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உனக்கும் எனக்கும் ஆண்டவர் மறுபடியும் ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். அதுதான் மனதுருக்கத்தின் தேவன். மனதுருக்கத்தின் தேவன் உன்னையும் என்னையும் நேசித்து நடத்துகிறவர். இந்த காலை வேளையிலே அந்த மனதுருக்கத்தின் தேவனுடைய சமூகத்திலே என்னையும் உங்களையும் ஒப்பு கொடுக்கின்ற பொழுதிலே ஆண்டவர் இதை போல ஒரு நிலையை எங்களுக்கும் ஆண்டவர் கொண்டு வருவார். வறுமையான சூழ்நிலையை நீங்கள் உணர்கின்ற பொழுதிலே அங்கே மனதுருக்கத்தின் தேவன் இருக்கிறார், மனதுருக்கத்தின் தெய்வம் இருக்கிறார். மறுபடியும் அந்த வறுமையை நிரப்பி எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்கிறார். அந்த விதவையுடைய வாழ்க்கையிலே அவள் பட்டு போன ஒரு மரமாக இருக்கலாம். அந்த விதவையுடைய வாழ்க்கையிலே அவள் அற்றுப்போன ஒரு வாழ்வாக இருக்கலாம். வேர் அறுக்கப்பட்ட ஒரு மரத்தை ஒத்தொரு சூழ்நிலையிலே அவருடைய வாழ்க்கை இருக்கலாம்.
ஆண்டவர் மறுபடியும் துளிர்விடச் செய்தவராயிருந்திருக்கிறார். மறுபடியும் அவருடைய மரம் துளிர்விட்டது மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையின் மரத்தை ஆண்டவர் மறுபடி உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அதே போல உன்னுடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட வேர் அறுக்கப்பட்ட ஒரு நிலையா இருக்கலாம், மகிழ்ச்சி இழந்த ஒரு நிலையாக இருக்கலாம். மனதுருக்கத்தின் தேவன் மறுபடி நம்மை நடத்துவார். விசுவாசிக்கிறீர்களா? விசுவாசித்து பாருங்கள், அந்த மனதுருக்கத்தின் தேவன் உங்களை நடத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீங்க மனதுருக்கத்தின் தேவன். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, இந்த வார்த்தை மூலமாய் அந்த விதவைக்கு நீங்கள் மறுபடியும் அவனுடைய மகளை கொடுத்தது போல எங்களுக்கும் சுவாமி, யாரெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே சுவாமி, சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளுக்கு மறுபடியும் ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு அற்புதத்தை செய்யும்படி செபிக்கிறேன். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அருணோதயம் யாவருக்கும், தியான பகுதியில் இணைந்து கொண்ட யாவருக்கும் மறுபடி வாழ்த்துதலையும் இந்த நாள் முழுவதையும் ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதித்து நடத்துவார் என்று சொல்லி நானும் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.